அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதத்தை பரப்புவதற்காக ஒருபோதும் நிர்பந்தப்படுத்தியது கிடையாது. எந்த ஒரு போர்களும் அது வந்து மதத்தை பரப்புவதற்கு பரப்புவதற்காக ஒருபோதும் செஞ்சது கிடையாதுங்கிறது தான் இந்த டாபிக்குடைய இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் போரிட்டார்கள் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட்ல நம்ம சொல்லிட்டு வரோம். இதில் இது வரைக்கும் ஒரு மூணு பகுதி வந்து பார்த்துருக்கோம். நபி ரசூல் அப்படிங்கிறது வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது முதல் ரெண்டு பகுதியில் நம்ம பார்த்தோம். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அதில் என்ன அப்படின்னா முக்கியமான ஒரு மேட்ரு என்ன அப்படின்னா, ரசூல் அப்படின்னு வந்தாலே கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கும், அவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வேலை முடிப்பதற்காகவே தான் ரசூல்மார்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டார்கள். அதில் சில ரசூல்களுடைய உதாரணத்தை பார்த்துட்டு, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி மட்டும் கிடையாது, அவரும் ரசூலும் கூட. ஸோ அதனால் ரசூல்களுடைய வரலாறுல ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் எடுக்கிறோம். ஏன்னா எல்லா ரசூல்களுடைய அந்த விஷயங்களும் நம்ம எடுக்க முடியாது. சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு சில ரசூல்களுடைய உதாரணங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷன் என்ன கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை வந்து டீட்டெயிலாக அதை பார்க்கணும். அப்போ ஒரு சில ரசூல்களுடைய உதாரணத்தை பார்க்குற வரிசையில் கடந்த முறை என்ன பார்த்தோம் அப்படின்னா, நூ நபி அப்படிங்கிற ஒரு ரசூலுடைய மிஷன் என்னவா இருந்துச்சு. நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் பிரச்சனை என்னவா இருந்ததுன்னா, சிலைகளை கேடயமாக பயன்படுத்தி அதை வச்சு ஒரு சிஸ்டம் உருவாக்குனாங்க. அந்த சிஸ்டம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா, மக்களை சுரண்டி வாழ்வது, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பது, சிலரை உயர்ந்தவர்கள் சிலரை தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து சுரண்டி வாழ்வது, இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சாங்க அப்படிங்கிறத அந்த நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். அப்போ போலி கடவுள்கள் ஏற்படுத்துவதே எதற்கு அப்படின்னா, அந்த கடவுள் வந்து எதுவும் பேசாது, அது பேரில் நம்ம என்ன வேணாலும் அட்டாச் பண்ணிடலாம். ஆத்தா சொல்லிச்சு ஆத்தா சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எதை வேணாலும் ஃபிட் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு அத்தாரிட்டி கிடையாது. அதே அல்லாஹ் பேரில் இட்டு கட்ட முடியாது, ஏன்னா வேதம் காட்டணும். அப்போ இறை தூதர் வந்து அவர் விரும்பினதெல்லாம் இட்டு கட்டி சொல்லவும் முடியாது. ஸோ அதுதான் வந்து நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய அந்த சமுதாயத்திற்கும் மத்தியில் நடந்த அந்த போராட்டத்தில் இதுதான் மெயினாக நின்றுச்சு. இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு, அந்த காலகட்டத்தில் மனித சமுதாயம் என்ன மாதிரியான தீமைகள் செஞ்சுட்டு இருந்தது, இப்போ அதை எதிர்த்து ஹூத் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பிரச்சாரம் செஞ்சாங்க அப்படிங்கிறத நீ பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவமும் வந்து ஒரு லைட்டாக தான் டச் பண்ணியிருப்போம். ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து ரொம்ப டீப்பாக எடுத்திருப்போம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து சமுதாயத்தை பற்றி. சமுதாயம் அப்படின்னா என்ன? ஏன்னா நம்ம எல்லாருமே தனிநபராக தானே சிந்திக்கிறோம். சமுதாயம்னு ஒன்று இஸ்லாத்தில் இருக்குது. அப்போ அந்த சமுதாயமாக சிந்திக்கிறது எப்படி, சமுதாயத்துக்கு என்ன பங்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துட்டு, அதே மாதிரி அல்லாவை ஏன் மறுக்கிறார்கள், இதற்கு முன்னாடி வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த அனைத்து குற்றவாளிகள் இருந்தாங்களே, அவங்க அல்லாவை மறுப்பதற்கு ஒரு அடிப்படையான காரணம் இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது சமுதாயம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அல்லாவை மறுப்பதற்கு காரணம் என்ன, ஏன் அல்லாஹ் மட்டும் கசக்குது, மற்ற கடவுள்கள் இனிக்குது, ஏன் அல்லாஹ் மட்டும் கசக்குது? இத்தனைக்கு சொர்க்கம்லாம் ஆஃபர் பண்ணாலும் இது மாதிரி வேற கடவுள் எதுவுமே ஆஃபர் கொடுக்கல. இந்த மாதிரி வந்து சிலைகள் வந்து மறுமைக்கு அப்புறம் ஒரு சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அப்போ இபாதத்து ரீதியாக ஏன் அல்லாஹ் மட்டும் கசக்குறான் அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இப்போ அந்த காரணத்தை ரெண்டு விஷயத்தை விரிவாக பார்க்குறோம். ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் அதுக்குள்ளே பின்னி பிணைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து இங்கே கிளியர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, டாபிக் வந்து நம்ம ஒன்று போட்டிருப்போம் பயானில். சில பேர் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி டாபிக் வந்து போடுறீங்க, டாபிக் உள்ளே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. டாபிக் உள்ளே ஆக்சுவலாக பேசவே முடியாது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா குரானில் இருக்கிற எந்த சூறாவும் டாபிக் உள்ளே இருக்காது. பஹ்ரான் இருக்கும், பஹ்ராவை பற்றி கொஞ்சமாக இருக்கும். ஸோ குரானில் அல்லாஹ், ஆனால் அல்லாவுடைய டார்கெட் என்ன அப்படின்னா ஹிதாயத் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸே எடுங்க, ஒரு ஹதீஸ் நீளமாக எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதில் பத்து இருபது டாபிக் இருக்கும். ஹஜ்ஜத்துல் விதாவே எடுத்துங்க, அதில் ஊர்பட்ட டாபிக் இருக்கும். அப்போ டாபிக் ரிலேட்டடாக வந்து பேசணும்னு டார்கெட் வச்சுட்டு பேசணும்னா அது வந்து மசாயில் வேணாம், மசாயில்கள் மட்டும்தான் அப்படி பேச முடியும். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுறது என்னன்னா ஹிதாயத் சம்மந்தப்பட்ட விஷயம், அறிவு கொடுக்கறது, கல்வி கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரியான டாபிக் எடுக்கும்போது ஒரு டாபிக் உள்ளேயே மல்டிபிள் டாபிக் வரும். அப்போ டாபிக் ஏன் குறிப்பிடுறோம் அப்படின்னா ஒரு அடையாளத்துக்காக நம்ம குறிப்பிடுறோம். மொத்தமாக எல்லா பயானும் இஸ்லாமிய சொற்பொழிவுன்னு போட்டோம்னு வச்சுங்க, எந்த பயானும் என்ன இருக்குன்னே தெரியாது. நமக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணுங்கிறதுக்காகத்தான் ஒரு டாபிக் வந்து அந்த இடத்துல குறிப்பிடுறோம். எப்படி பகரா சூரா முதல் அத்தியாயமும் குரானு, ரெண்டாவது அத்தியாயமும் குரானுன்னு இருந்தால் எப்படி பேர் அடையாளம் தெரியாதுல்ல. ஒரு அடையாளத்துக்காக தான் டாபிக் போடுறோமே தவிர டாபிக் உள்ள டாபிக் உள்ள இருக்கிற விஷயம் மட்டுமே இருக்காதுங்கிறது இந்த இடத்துல கிளியர் பண்ணிக்கிறோம். இங்கே முதல்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மனித குலம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது வந்து குரான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்க்கணும். அவங்க வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்களுக்கு மத்தியில் ஒரு ஆயிரம் வருடங்கள் கடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புகாரில் ஹதீஸ் இருக்கு. இப்போ மனித குலத்தையே எடுத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாக பிரிக்கலாம். மனித குலம் இந்த டிராவல் பண்ணியிருக்குல்ல இன்னி வரைக்கும், இதை வந்து மொத்தமாக அஞ்சாக பிரிக்கலாம். இது நான் பிரிக்கல, குரானும் பிரிக்குது, ஹதீஸும் பிரிக்குது. மனித குல வரலாறை வந்து அஞ்சு பகுதியாக பிரிக்கலாம். முதல் பகுதி எடுத்தீங்கன்னா ஆதம் நபியிலிருந்து நூ அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வரக்கூடிய ஒரு காலகட்டம், இது ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் மனித குலம் ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருந்தது. இந்த குகைகள் வேட்டையாடி அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து விவசாயம் அந்த மாதிரியான இதை வந்து அடைஞ்சிருந்தது. ரெண்டாவது காலகட்டம் எடுத்தீங்கன்னா நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டிருந்து இப்ராஹிம் நபி அவங்கள வரைக்கும் மனித குலம் வேற ஒரு காலகட்டத்தை டிராவல் பண்ணிருச்சு. இது வந்து ரெண்டாவது ஒரு காலகட்டம். மூணாவது காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபியிலிருந்து மூசா நபி வரைக்கும் மனித குலம் வேற ஒரு காலகட்டத்துக்கு டிராவல் பண்ணி போயிருச்சு. இது வந்து மூணாவது ஒரு காலகட்டம். நாலாவது ஒரு காலகட்டம் வந்து மூசா நபியிட்டிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் ஒரு காலகட்டம். இது வந்து நாலாவது காலகட்டம். அஞ்சாவது காலகட்டம் எடுத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து மறுமை நாள் வரைக்கும் இந்த படிப்படியான இந்த வளர்ச்சி ம அஞ்சு காலம் காலகட்டத்தை கடந்து நம்ம வந்து வந்திருக்கோம். புரியுதுங்களா? இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்கிறாங்க, நபிமார்கள்ல ஐந்து பேர் தலைவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து அறுபத்தி ஒன்றாம் அத்தியாயம் நினைக்கிறேன், அந்த இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது உமக்கும் அதே ஷரியத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும்போது அதை சொல்லுவான். அப்போ அந்த அஞ்சு காலகட்டத்தை தான் சொல்லுவான். நூஹுக்கும் இப்ராஹிமுக்கும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் எதை கொடுத்தோமோ அதை தான் நபி உமக்கும் கொடுத்துருக்கிறோம். எந்த தீனை நம்ம அவருக்கு அவங்களுக்கு கொடுத்தோமோ அந்த தீன் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த அஞ்சு பேரை மட்டும் குறிப்பிடுறோம் அப்படின்னா மனித குலத்துடைய அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகுது. அந்த இடத்துல இருந்து மனித குலம் வளர்ச்சி அடையுது. அப்போ வேதங்களும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ச்சி அடையும், தீனும் படிப்படியாக வளர்ச்சி அடையும், இஸ்லாமும் என்ன ஆயிரும் படிப்படியாக வளர்ச்சி அடையும். இப்போ இது ரெண்டாவது காலகட்டத்தில் நடக்கிற நிகழ்வு. ஃபர்ஸ்ட் காலகட்டத்தை நம்ம பேசியிருந்தோம்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வரைக்கும் மனித குலம் எப்படி இருந்துச்சு, அந்த டைமில் இவனுக்கு என்னத்தை பண்ணி வச்சிருந்தானுங்க? ஆதம் நபி கிட்ட வந்தது, ஆதம் நபி பிறக்கும்போது ஜாதி இருந்துச்சா? எல்லாரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்க. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வரும்போது ஃபோன் கொஞ்சம் சைலண்டில் விட்டுரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட அந்த வரும்போது என்ன ஆயிடுச்சு? ஜாதிகள் உருவாக்கப்பட்டுருச்சு. இந்த ஆயிரம் வருடங்கள்லேயே பிறப்பின தாழ்ந்தவர்கள் உம்மை பின்பற்றுவதை நாம் காண்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அந்த மக்கள் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசுறாங்க. இந்த தாழ்ந்தவன் எங்கேருந்து முளைச்சான்? இந்த சிலைகளை வச்சு இவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ அடுத்ததா அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா, சோதனைக்காக தான் நம்மளை பூமியில படைச்சிருக்கான். மனித குலத்தை அல்லாஹ் எதற்காக படைச்சிருக்கான்? சோதனைக்காக படைச்சிருக்கான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எக்ஸாமில் எப்படி நீ வந்து டென்த்துலேருந்து டுவெல்த்து நாலாவது அஞ்சாவதுலேருந்து படித்து மேலே போக போக எக்ஸாம் எப்படி டிஃபிகல்ட் ஆகுமோ, ஏன்னா அறிவு உனக்கு என்ன ஆயிடுச்சு, வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. ஸோ அஞ்சாவது பத்தாவது படிக்கிறவனே ஏபிசிடி எழுத சொல்லி அல்லாஹ் வந்து கேட்க மாட்டான். ஸோ அது மாதிரி மனித குலம் வளர்ச்சி அடைய அடைய எக்ஸாமும் டிஃபிகல்ட் ஆகிட்டே வரும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏன் அவ்வளோ பெரிய சிறப்பு, ஏன்னா கஷ்டமான நீட் எக்ஸாம் அவர் கிளியர் பண்ணியிருக்கிறாரு. புரியுதா? கஷ்டமான எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு நாம இருக்கிற ஸ்டேஜ் என்ன? தஜ்ஜாலுடைய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு எதிராக யார் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்? தஜ்ஜால் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். நமக்கு இன்னும் கஷ்டம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, பின்னாடி வரக்கூடிய அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, அவங்க வந்து இன்னும் சிறப்படைவங்க. யாருடைய ஈமான் சிறந்தது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை சொல்றாங்க, பின்னாடி வரக்கூடியவங்களோட ஈமான் ரொம்ப சிறந்தது. சஹாபாக்களுடைய ஈமான்ல, அதாவது அந்தஸ்தில் அவங்க சிறந்தவங்க, ஈமான்ல பின்னாடி வரக்கூடிய மக்கள் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அடிப்படையான விஷயங்கள். ஸோ இந்த காலகட்டம் வந்துச்சு இல்லையா, இந்த இதன் மூலமா மனித குலம் வேற மாதிரி டிராவல் பண்ணுது. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல பதினொன்றாம் அத்தியாயத்தில் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நூஹே இறங்குவீராக. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலுடைய அந்த பிரளயம், அந்த மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டு அங்கிருந்து ஜூதி மலையில், இப்போ இருக்கக்கூடிய துருக்கி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த மலை இருக்கு. ஜூதி மலையில் அந்த கப்பல் போய் தரை தட்டுது. அங்கிருந்து அல்லாஹ் சொல்றான், இறங்குங்க நூஹே இறங்குவீராக, உம் மீதும் உம்முடன் இருக்கும் சமுதாயங்கள் மீதும் சமுதாயங்கள் மீதும் நம்முடைய சாந்தியும் அருள் வளமும் உண்டாகட்டும். மேலும் உங்களில் வேறு சில சமூகங்களும் தோன்ற உள்ளன. நீங்க கப்பல்ல இறங்கிட்டு போறீங்க, இப்போ எக்ஸாம் என்னவா இருக்கும், வேற மாதிரி இருக்கும். அவர்களுக்கு சொற்ப காலத்திற்கான வாழ்க்கை வசதிகளை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ வேறு சில சமுதாயங்கள் உருவாக்க போறாங்க. இதுல தான் மூணு வெரைட்டியான ஆட்கள் இருக்கிறான், கருப்பர்கள், வெள்ளையர்கள், மாநிலத்தவர்கள். இந்த மூன்று கேங் எதில் இருக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான் அந்த குழந்தை பிறக்குது. மனித ஜீனு புது ஜீன்கள் உருவாகி மூணா எல்லாம் வந்து பிரிக்கிறான். என்னன்னா எக்ஸாம் டிஃபிகல்ட் பண்றான். நல்லா புரிஞ்சுங்க, ஆதம் நபிக்கு இருந்தது எவ்வளவு ஈஸியான எக்ஸாம், ஒரே ஒரு மரம் நெருங்கக்கூடாது, அது இப்லீஸும் கண்ணுக்கு முன்னாடி தெரியும், இவன் தான் இப்லீஸ்னு அல்லாவே காமிச்சு கொடுத்துட்டான். நடுவில் ஒரு குழப்பமோ ஒரு டிரான்ஸ்லேஷனோ தேவையில்லை. அந்த எக்ஸாமும் நமக்கு வைப்பான். ஆனால் விஷயம் என்ன, அல்லாஹ் என்ன சொல்றான், இப்லீஸு இப்படி இவ்வளோ தெளிவான எக்ஸாம் நான் சொல்லிட்டு போயும் இப்லீஸ் என்ன பண்ணிட்டான், ஆதம் நபியை குழப்பி விட்டுட்டான். ஆனால் அங்கே அல்லாஹ் சொல்ற ஹிக்மத் என்ன அப்படின்னா, என்னதான் நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னாலும் இவன் குழப்பி விட்டுருவான். அதனால உங்க அப் உங்கள் தந்தையை இப்லீஸ் எவ்வாறு ஏமாற்றி விட்டானோ அதுபோல் நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த வரலாறு நான் சொல்றேங்கிறான். இப்லீஸ் நம்ம அவங்க நம்ம தந்தையை எப்படி ஏமாத்துனா, நேரடியாக வந்து உருவத்திலே வந்து அல்லாவுக்கு மாறு செய்யுங்க வேற மாதிரி என்ன அந்த மரத்தை சாப்பிட வச்சான். நமக்கு அந்த மரத்தை சாப்பிட வச்சா ஏமாத்துவான் ஏமாத்துவான் ஆனால் வழிமுறைகள் வேறையா இருக்கும். அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த அதே சோதனை நமக்கு இருக்கும்னு நினைக்கிறோம். சஹாபாக்கள் நடந்த அதே எக்ஸாம் நமக்கு இருக்கும்னு நினைக்கிறோம். மாறிட்டே வரும். அதை அறிவை கொண்டு அனலைஸ் பண்ணிட்டே இருக்கணும். என்ன மாதிரி இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ஷிர்கு வேற, ரசூலுல்லாஹ் பாடம் நடத்திட்டு போன ஷிர்க்குகள் வேற, இன்னைக்கு தஜ்ஜால் உருவாக்கி இருக்கிற ஷிர்கு வேற. இந்த ஷிர்க்கை யாரும் அடையாளம் கூட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம். அது என்ன ஷிர்கு அது பேச முடியாது. நிறைய ஷிர்க்குகள் இருக்கு, அது பேச முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை. அந்த ஷிர்க்கை வெளிப்படையாக கூட இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு அப்பட்டமான ஷிர்க்குன்னு சொல்லி அந்த ஷிர்க்குக்கு எதிராக நம்ம பேசக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ உணரணும் எதெல்லாம் ஷிர்க்குடைய வகைகள், எதெல்லாம் ஷிர்க் அப்படிங்கிற. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாமு வேற மாதிரி இருக்க போகுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயம்னு சொல்லிட்டு அல்லாஹ் இதுக்கப்புறம் தானே உருவாக்குறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த சமுதாயங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய நியதி ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, பூமியில பொறுத்த வரைக்கும் பூமியில இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து அடிக்கப்படுறான். ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறான். அவனுக்கும் அந்த அடிக்கிறவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை. எந்த வெறுப்புனால அவன் அடிக்கிறான்? முஸ்லீம்னு தான் அவன் பார்த்தான். இந்த அடிச்சு கொல்லப்பட்டவன் யாரு? அவனுக்கு அவனுக்கு சொந்த பகையெல்லாம் இல்லை. அவனோ ஒருத்தன் ரோட்ல போயிட்டு இருந்தான், ரேண்டம்லி அவனை செலக்ட் பண்ணி அடிக்கிறாங்க. அப்படிதான். அதே மாதிரி தான் எல்லா பக்கமும் இன்னைக்கு முஸ்லீமுக்கு அடி விழுவுது. என்ன ஒரே ஒரு விஷயம் தான் பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்க? முஸ்லீம் சமூகம், சமுதாயம் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அது மாதிரி தான் அல்லாவும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களை அல்லாஹ் மனிதர்களை எப்படி பார்க்குறான்? தனிப்பட்ட நபர்களா அல்லாஹ் அக்கௌண்ட் எடுத்துக்கிறதே கிடையாது. சமுதாயமாக தான் பார்ப்பான். சமுதாயம் எப்படி நல்லா இருக்கா கெட்டதா இருக்கா இதுதான் பார்ப்பான். இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தனியாக வந்து நம்மளை அல்லாஹ் பிரித்து பார்க்க மாட்டான். இதில் எத்தனை பேர் நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பார்க்க மாட்டான். மொத்தமாக இந்த உம்மத்துடைய குணம் எப்படி இருக்கு, இந்த உம்மத்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த உம்மத்துகளுக்கு பரிசும் தண்டனையும் எப்படி கிடைக்கும், இந்த உம்மத்துடைய ஒட்டுமொத்த கேரக்டர் எப்படி இருக்கோ அதன்படி தான் கிடைக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய உம்மத்து இருக்குதா? இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? உம்மத்து காஃபிரா இருக்கு. இன்னைக்கு மொத்த உம்மத்து எப்படி இருக்கு ஒட்டுமொத்தமா எடுத்தோம்னா, இதுல தொழுகிறவன் இருக்கான், நோன்பு வச்சுறவன் இருக்கான், அல்லாஹ்வை நம்புறவன் இருக்கான், அல்லாஹ் சொல்ற விதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வித கரெக்டான விதத்துல பின்பற்றவனும் இருக்கான். ஆனா டோட்டலா அல்லாஹ் மேல இருந்து பார்க்கும்போது மொத்தமா அவன் என்ன சொல்றான்? இந்த உம்மத்து காஃபிர் உம்மத்து, இது நன்றி கெட்ட உம்மத்து, என்னுடைய கடமையை புறக்கணிச்ச உம்மத்து, இதனால தான் நமக்கு அடி விழுவுது. அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் யூதர்கள் பேசுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அப்ப நீங்க செல்ல பிள்ளைன்னா நான் ஏன்பா உங்களை அடிக்கிறேம்மா? அப்ப அல்லாஹ் சொல்றான், அப்போ வேதனை செய்யப்படுவது ஏன்? நீங்க உங்களை ஏன் வந்து எல்லாரும் இழிவுபடுத்துறாங்க, ஏன் உங்களை மட்டமா வச்சிருக்காங்கன்ட்டு. ஸோ சமுதாயமா நமக்கு ஒரு தலைவிதி இருக்கு. எப்படி தனித்தனியா ஒரு தலைவிதி இருக்கு. ஆனா மறுமையில எடுக்கும்போது சமுதாயமா விசாரணை கிடையாது.
மறுமையில தனித்தனியாக தான் விசாரிக்கப்படுவோம், பூமியில சமுதாயமா ட்ரீட் பண்ணப்படுவோம். இதுதான் வந்து அல்லாஹ்வுடைய பார்வையில ஒரு கணக்கு. இதை பத்தி அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தவணை இருக்கிறது. எப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மவுத் இருக்கு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தவணை இருக்குல்ல, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தவணை இருக்கு. அந்த தவணை வரைக்கும் அல்லாஹ் விட்டுருவான். இவனுக்கு வேலை செய்யணும். ஏன்னா டக்குன்னு கொஸ்டின் பேப்பர் எல்லாம் உருவ மாட்டான். எக்ஸாம் ஹால்லேயே போய் உக்காந்துட்டீங்க, உங்களுக்கு பதில் எழுத தெரியல, கையை பிசைஞ்சிட்டு தான் இருக்கிறீங்க, இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டரை மணி நேரம் முழுசா உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க ஒரு புள்ளி கூட வைக்கலனாலும் விட்டு வச்சிருப்பாங்க. அது மாதிரி அல்லாஹ் தவணை வந்து கொடுப்பான். அவரவரின் தவணை பூர்த்தியாகி விட்டால் ஒரு வினாடி கூட அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள் முந்தவும் மாட்டார்கள் சொல்லி அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றான். இதை பற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. ஏன்னா இந்த சமுதாயம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு என்ன பார்க்குறோம், நம்ம தான் தொழுகிறோமே, நம்ம தான் ஏகத்துவ பெரிய ஒரு இதுல இருக்கிறோமே, நாம தான் கரெக்டாக இருக்குமே, என் ஃபேமிலி பர்ஃபெக்ட், நான் பர்ஃபெக்ட், என் family perfect, I am all perfect அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் இப்படி இருக்கிறோம். அதுல அந்த வஹாபிச சிந்தனை கொண்ட மக்கள் வந்து நம்ம சொல்ற விஷயங்களை ஏன் எதிர்க்கிறாங்க, இதை வச்சு தான் எதிர்க்கிறாங்க. நான் நாம கரெக்டாக இருக்கோம், முதல்ல நம்மளை சரி பண்ணணும், நம்முடைய குடும்பத்தை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதோட வேலை முடிஞ்சது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், கூறினார்கள். இதை அறிவிக்கிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ் தன்னுடைய புத்தகத்தின் மூலமே சமுதாயங்களை எழுச்சி பெற செய்கிறான், வீழ்ச்சியும் பெற செய்கிறான். இந்த புத்தகத்தை யாரு சரியா நடைமுறைப்படுத்தினாங்களோ அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் என்ன பண்றான், எழுச்சி கொடுக்குறான். அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களுக்கு மாற்றமா, வேதத்துக்கு மாற்றமா நடந்தீங்கன்னா அந்த சமுதாயத்திற்கு வீழ்ச்சி கொடுக்குறான். இது முஸ்லீம்ல எட்நூத்தி பதினேழாவது ஹதீஸாவும் முஸ்னத் அகமதுல அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாவும் இருக்கு. இதை பத்தி தான் அல்லாமா இக்பால் வந்து ஒரு கவிதை கூட சொல்லுவார், ஓ ஓ முஅஸ்ஸஸ் தே ஜமானே மே முசல்மான் ஹோக்கர். அந்த காலத்தில் அவர்களும் மதிப்படைந்தவர்கள் முஸ்லீம்களாகி அந்த காலத்தில், ஆனா நீங்களோ இழிவடைந்தவர்கள் குரானை விட்டும் நீங்கி விட்டீர்கள் அப்படின்னு. அதாவது தும் கார் ஹுவே தாரிகே குரான் ஹோக்கர், நீங்க குரானை கைவிட்டதுனால இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அல்லாமா இக்பாலுடைய ஒரு ஃபேமஸான ஒரு கவிதை. இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, இதெல்லாம் இருந்து எல்லாம் தெரிய வருது, சமுதாயத்திற்கு ஒரு எழுச்சி இருக்கு, சமுதாயத்திற்கு ஒரு வீழ்ச்சி இருக்கு. ஸோ சமுதாயமா சேர்ந்து செயல்படுவது ஒரு முக்கியமான ஒரு அளவுகோல். அல்லாஹ்விடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்குறான். அதனால தான் அல்லாஹ் இன்னொரு இடத்துல கூட சொல்றான், எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தஞ்சாவது வருஷத்துல, குழப்பத்தின் காரணமாக ஏற்படும் தீய விளைவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபசாதின் காரணமாக ஏற்படக்கூடிய தீய விளைவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த விளைவு உங்களில் பாவம் புரிந்தவர்களை மட்டும் பிடிக்காது. அந்த விளைவு உங்களோட பாவ பாவம் செஞ்சவங்களை மட்டும் குறிக்காது. நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டனை அளிப்பவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தஞ்சாவது வசனத்துல சொல்றான். அப்ப அந்த சமுதாயத்திற்கே ஒட்டுமொத்தமா அந்த தீங்கு என்ன வந்துரும் அந்த ஃபசாதின் காரணமாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இறை தூதர் அவர்கள் அதே இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அரபுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு நேரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இறை தூதர் அவர்களே, நம்மிடையே நல்லவர்களும் இருக்க நாம் அழிந்து விடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நம்ம இடத்துல நல்லவங்களும் இருக்கிறோம், அப்ப இந்த சமுதாயம் எப்படி அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆம், தீமை பெருகி விட்டால், தீமை டாமினேட் பண்ணிருச்சு அப்படின்னா தீமையை டாமினேட் பண்ண மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. ஊருக்குள்ள நாலு பேர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், ஒரு குறிப்பிட்ட தொகையில ஒருத்தன் தண்ணி தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், இந்த ஊர்ல முஸ்லீம்களுக்கு ஒரு அழிவு வராது. அதே அவங்க ரூலிங்ல வந்து உக்காந்துட்டாங்க, சாராய கடை இப்போ என்ன ஆகி போச்சு, அஃபீஷியல் ஆகி போச்சு. இப்போ இந்த இடத்துல முஸ்லீம்கள் மேல என்ன வந்துடும், அசாப் வந்துடும். ஏன்னா தீமை என்ன ஆகி போச்சு, பெருகிருச்சு, டாமினேட் பண்ணிருச்சு. தீமை இன்னைக்கு ஓவர்டேக் பண்ணிருச்சு. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாஹ்வுடைய சொல்படி நடக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு தீமை பெருகிருச்சு, இந்த உலகம் தீமையால் நிரம்பி விட்டது. இதை முஸ்லீம்கள் இப்போ இருக்கிறாங்க, இவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் முஸ்லீம்களே கிடையாது. அதனால காஃபிர்னோன்னா இப்போ காஃபிருக்கு என்ன பண்ணுவீங்க, அப்போ காஃபிருடைய ச சட்டத்தில் வந்துடுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி எகத்தாளமாக சில பேர் பேசுவாங்க. ஏன்னா எகத்தாளமாக அப்படி கேட்டுறாதீங்க. ஏன்னா நயவஞ்சகத்துடைய தன்மைகள்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலது சொல்றாங்க. அப்போ அது யாராவது ஒரு ஆளுக்கு வந்துருச்சுன்னா அவன் முனாஃபிக்குன்னு சொல்லி ஃபத்வா கொடுத்துட முடியுமா? அப்படி கிடையாது. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லப்படும் போது அதை அந்த மாதிரி கரெக்டாக புரிஞ்சுங்க அப்படிங்கிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சமுதாயமா அல்லாஹ் வந்து பார்ப்பான். பூமியில பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எப்படி பார்க்கறான், உம்மத்தா தான் பார்க்கறான். மொத்த மொத்த முஸ்லீம் சமுதாயம் அப்படிங்கிறதான் பார்க்கறான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், தீமைகளை தடுப்பது, அதாவது நம்மை நாமளே காப்பாத்திக்கிறது மட்டும் நம்ம மேல என்னது இல்லை, கடமை கிடையாது. நீங்க தொழுதுட்டீங்கனாலும் நீங்க பாவத்துல இருக்கீங்க, நீங்க நோன்பு வச்சு உங்க குடும்பத்தையே கிளியர் பண்ணிட்டீங்கனாலும் தாவாவும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இப்போ நீங்க யாரு, குற்றவாளி தான். எது வரைக்கும் அப்படின்னா தீமை மிகைச்சு இருக்கிற தீமையை நீங்க அடக்கணும், அது வரைக்கும் வந்து நீங்க குற்றவாளி தான். இதே இன்னொரு வசனத்துல பாருங்க, அந்த இடத்துல வந்து அல்லாஹ் சொல்றான். இதுல ஒரு சமீப ஒரு சகோதரர் கூட கேள்வி கேட்டிருந்தேன், என்ன அப்படின்னா கிலாஃபத்தை பத்தி அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பானா? கிலாஃபத்தை பத்தி நம்மளை கேள்வி கேட்பானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, ஆட்சி பண்ணாங்க, நம்ம பண்ணாங்க, நமக்கு கேட்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பா கேட்கப்படும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், தீமை பெருகுவதை வேடிக்கை பார்க்கக்கூடாது நம்ம. அல்லாஹ் சொல்றான், ரப்பானியூன்களும் அஹபார்களும், ரப்பானியூன்களும் அஹபார், அஹபார்னா யாரு? உலமாக்கள். ரப்பானியூன்கள்னா யாரு? அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி துதிக்கிறவன், அல்லாஹ்வை தஸ்பீ செய்றவன், அல்லாஹ்வை வணங்குறவன், இபாதத்திலேயே கழிக்கிறான்ல, இதை இவன் யாரு? அல்லாஹ்வுடையவன், ரப்பானி. புரியுதுங்களா? அதை தான் வந்து யூதர்களை பார்த்து என்ன ரப்பி அப்படிங்கிறாங்களே, அல்லாஹ்வுடையவர்கள். இப்போ இன்னைக்கு ஒருத்தரை பார்த்து மார்க்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக மதிக்கப்படுறோமா? இப்போ ஊர்லேயே எடுத்துங்களேன், இப்போ உதாரணத்துக்கு உங்கள் தெருவில் இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம்னா பிறை தெரிஞ்சுன்னா வந்து உங்கள்கிட்ட தான் கேட்பான். ஏன் கேட்பான்? ஏன் கேட்குறான் அவன்? உங்களுக்கு தெரியும் மார்க்கத்தோட உங்களுக்கு தொடர்பு அதிகமாக இருக்குது, நீங்கள் ஜமாத் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் யார்? ரப்பானி. இப்போ உங்களை அப்படி தானே பார்க்குறான் ஊருக்குள்ள. இவன்கிட்ட இஸ்லாத்தை ஒரு சந்தேகம் வந்து உங்கள்கிட்ட கேட்குறானா, என்ன இப்படி வருது, இது ஹலாலா ஹராமான்னு ஒருத்தன் வந்து நம்மகிட்ட கேட்டானா அப்போ நம்ம யாரு? ரப்பானியுன்னு அர்த்தம். அல்லாவுடையவன் நான் அப்படின்னு நினைக்கிறான் அவன். இவன் அல்லாவுடையவன், இவன்கிட்ட போய் அல்லாவை பற்றி ஒரு விஷயம் கேட்டால் இவன் தெளிவுபடுத்துவான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பொறுப்பு நமக்கு வந்துடும். இப்போ இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், வேதத்தை பாதுகாக்க கட்டளையிடப்பட்டவர்கள் ஆவார்கள். வேதத்தை பாதுகாக்கிறது யார் மேல கடமை? இந்த ரப்பானியன்கள் மேலேயும் அஹபார்கள் மேலேயும் கடமை. இந்த ஆலிம்கள் புத்தகம் எழுதுறாங்களா இவங்க மேலேயும் அது கடமைங்கிறான். நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், வேதத்தை பாதுகாக்கிறது நம்ம மேல என்னது கடமை. பாதுகாக்கிற நிலையில் தான் குர்ஆன் இருக்கா?
அல்லாஹ் ஆல்ரெடி அதை பாதுகாத்துட்டான். அதோடைய டெக்ஸ்ட் அல்லாஹ் பாதுகாத்துட்டான். எதை பாதுகாக்க முடியல? அதோடைய செயல் வடிவம் எங்க? எழுத்து வடிவம் அல்லாஹ் பாதுகாத்துட்டான். அதை என்ன நீ பாதுகாக்கிறது? ரப்பானியனுக்கும் இங்க வேலை கிடையாது, அஹபாருக்கும் இங்க வேலை கிடையாது. அது வானத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்துட்டான். இனி வேதம் வந்து பாதுகாக்கப்படுற அந்த ரிஸ்கே கிடையாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து. அப்ப எதை பாதுகாக்கிறது? அதோடைய செயல் வடிவத்தை பாதுகா. செயல் வடிவம் எங்க? முப்பது வருஷம் ஒழுங்கா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயல் வடிவத்தை காமிச்சு ஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போனாங்க. முப்பது வருஷத்துல என்ன ஆனாங்க? பதவி யார் பெருசு? எங்க நம்ம சமுதாயம் ஆளு அதிகமாக இருக்கிறதா, உங்க பனு உமையாக்களா பனு ஹாஷிமா, இப்படி போனாங்க. இப்படி போய் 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 என்னாச்சு? இன்னைக்கு வந்து நாசமா போயிருச்சு. இதுதான் விஷயம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வேதத்தை பாதுகாக்க கட்டளையிடப்பட்டவர்கள் ஆவார்கள் நீங்கள். அப்ப இந்த வேதத்தை பாதுகாக்க போனா என்ன நடக்கும்? அதையும் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள். அப்ப என்ன பண்ணுவான்? வேதத்தை பாதுகாத்தா மனிதர்களுக்கு அஞ்சுறது என்ன இருக்கு? நான் வந்து வேதத்தை எழுதி பாதுகாக்கிறேன் பீரோல போட்டு, மனிதர்களுக்கு இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? எந்த மனிதன் நம்மளை எதுக்குங்க பிரச்சனை பண்றான்? நான் எம்பி த்ரீல பாதுகாக்கிறேன், நான் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்றேன், என்னத்துக்கு பாதுகாக்க பிரச்சனை இருக்கு? அதுதான் விஷயம். செயல் வடிவத்தை பாதுகாக்க வந்தீங்கன்னா மனிதர்கள் உங்கள் மேல எதிரிகளா வருவாங்க. இன்னைக்கு அதான் நடக்குது. ஏதோ ஒரு ஊர்லயாவது இஸ்லாமிய எழுச்சி வர்றதை இந்த தஜ்ஜாலோட ஏஜென்ட்டுகளால் சகிச்சுக்க முடியுதா? சின்ன சின்ன பகுதியில் ஏற்பட்டுச்சு. என்ன பண்ணாங்க? பல விதமான சூழ்ச்சிகளை கைக்கொண்டு அதை அழிக்க பார்த்தாங்க. ஏன்னா உலகத்துக்கு உண்மையான இஸ்லாம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது. இதுல நம்ம என்ன பண்றோம்? நம்முடைய அந்த உலமாக்கள் கூட அறியாமையில அவங்களுடைய பணியை வந்து ஹெல்ப் பண்ணி விட்டுறாங்க. இப்போ என்ன அல்ல சொல்றேன், நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள், என்னுடைய வசனங்களை அற்ப கிரயத்திற்கு விற்று விடாதீர்கள். எவர்கள் அல்லாஹ் விதித்த இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக காஃபிர்கள். இப்போ இல்ல அல்லாஹ் இறக்கியிருக்கான் ஒரு சட்டம், அதன்படி நீ முஸ்லீம் உம்மத்து தீர்ப்பளிக்கல, அப்ப இந்த உம்மத்து காஃபிர் தான். தனித்தனியா போகும்போது நாம அவங்க அவங்களோட ஈமானுக்கு தகுந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா இதுதான். அதே வந்து அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல அது அஞ்சு நாற்பத்தி நாலுல அல்லாஹ் சொல்றான், பாதுகாப்பது ரப்பானியன்கள் மேல கடமைன்ட்டு. அதே ஏழு அறுபத்தி மூணுல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஏன் அவர்களின் ரப்பானியன்களும் அஹரார்களும் பாவமான சொல்லை கூறுவதை விட்டும் ஹராமானதை சாப்பிடுவதை விட்டும் தடுப்பதில்லை. இந்த தடுக்கிற வேலையை யார் செய்யணுங்கிறான்? இந்த அல்லாஹ்வுடையவர்கள், இந்த வணக்கசாலிகள் செய்யணுங்கிறான். இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் வணங்குவதற்கு தவிர வேற எதற்கும் படைக்கவில்லை அப்படின்னு தானே நம்ம எல்லாருக்கும் சொல்லித் தரப்படுது. அப்ப வணக்கசாலியை பிடிச்சி அல்லாஹ் திட்டுறானே. இப்போ வணக்கத்துல குறை வச்சாதானே அல்லாஹ் கேட்கணும். எப்பா வணக்கசாலி நீ ஒழுங்கா வணங்கல, ஆட்ட வேண்டிய இடத்துல நீட்டி விட்ட, நீட்ட வேண்டிய இடத்துல ஆட்டி விட்ட, மேற்குல பிறை பார்க்கறதுக்கு பதிலா நீ கிழக்குல பார்த்து தொலைச்சிட்ட, இப்படி தான் நல்லா கேட்கணும். வணக்கசாலி நல்லாவே ஒத்துக்கிட்டான், அங்கீகாரம் கொடுத்ததுனால தான் நான் ரப்பானிங்கிறான். ஃப்ராடு ரப்பானி, போலி ரப்பானி ரப்பானி நல்லா சொல்ல மாட்டான்ல, ஒரிஜினல் ரப்பானி தான் அவரு. ஏப்பா ரப்பானி தீமையெல்லாம் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் நீ ஒண்ணுமே பண்ண மாட்டியா அல்லாஹ் கேட்கறான். தடுக்க வேண்டாமா? மக்கள் ஹராம்ல போய் விழுந்துட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க பண்றது, நீங்க ரப்பானியா இருக்கீங்க பாருங்க, இது அல்லாஹ்வுக்கு இம்ப்ரெஸ்லாம் ஆகல. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செய்வது மிகவும் கெட்டது. எது?
தொழுது தானே இருக்கிறான். ரப்பானி எப்படி இருப்பான்? தொழுதுட்டு இருப்பான், நோன்பு செஞ்சு நோன்பு வச்சுட்டு இருப்பான், தஸ்பீ செஞ்சுட்டு இருப்பான். எல்லாம் எரிச்சலாக இருக்கு இவன் தஸ்பீ செய்யறது, கடுப்பாக இருக்கு இவன் சஜ்தா செய்யறது, டாவு போடுற மாதிரி தெரியுது அல்லாவுக்கு, இவன் நோன்பு வைக்கிறது எல்லாமே டிராமாவா தெரியுது. ரப்பானி வந்து தீமையை தடுக்கல அப்படின்னா அப்போ எவ்வளோ முக்கியமான வேலைன்னு பாருங்க. இப்போ தடுக்கிறதுனா எப்படி உடனே கையில் ஒரு கத்தி எடுத்துட்டு போய் தீமையை தடுக்கலாம், அதுக்கு ப்ராசஸ் இருக்கு, அது வந்து சாதாரண மேட்டர் இல்லை. அதை பற்றி தான் இன்ஷால்லா அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் இந்த சிலபஸில் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் இதுவும் புரிஞ்ச முடியுது, வணக்கசாலிகளுக்கு மீது என்ன கடமை? நாட்டில் நடக்கிற ஊரில் நடக்கிற அநியாயத்தை தடுப்பது கடமை. நபிமார்கள் இதைத்தான் செஞ்சாங்க, அதிலும் குறிப்பாக ரசூல்மார்கள் இதைத்தான் செஞ்சாங்க. எதிர்க்கப்பட்டதற்கு காரணமும் இதுதான். புரியுதுங்களா? அப்போ இந்த சமுதாயத்திற்குன்னு சொல்லி கடமைகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டோம். இந்த சமுதாயத்திலையும் யார் மேல கூடுதல் கடமை? ரப்பானியன்கள் மேலேயும் அஹபார்கள் மேலேயும் கடமை. தாயிக்கள்னு சுத்துறோம், தாவான்னு சுத்துறோம், யாரெல்லாம் மார்க்கத்தை பேசுகிறோமோ அவங்க எல்லாம் மேலே கூடுதலாக கடமை வந்துடுது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த இடத்துல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலகட்டத்திலேருந்து போயிடலாம். என்ன அப்படின்னா, மனித குலத்தை இப்போ எல்லாம் என்ன தெரியுமா பண்ணிட்டான்? ஒரே ஜா ஒரே ஜீன்ல இருந்து ஒரே கலர்ல இருந்த மக்கள் தான் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தவங்க. அதுலயே அவன் என்ன பண்ணிட்டான்? ஏற்றத்தாழ்வு கற்பிச்சிட்டான். இதுல கூடுதலா இன்னும் பிறப்பின் அடிப்படையில கலர் டிஃபரெண்ட் பண்ணா சும்மாவே அப்படி அதுல ஒரு வாய்ப்பு வேற அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா, மூணு தோலா பிரிஞ்சிச்சுன்னா, ஒன்னு தோல் அட்டை கருப்பு, முடியெல்லாம் சுருண்டு சுருண்டு, ஒரு தோல் வெள்ளை வேலேறு, இன்னொரு தோல் டிம்மு. இப்போ இன்னும் என்ன ஆகும்? எக்ஸாம் இன்னும் டிஃபிகல்ட் ஆகும். இப்போ இதுதான் வந்து போகுது. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன்கள் மூன்று மூன்று பேர். அரபுகளின் தந்தை சாம், ரசூலா வந்து மென்ஷன் பண்றாங்க, அரபுகளுடைய தந்தை சாம், ரோமர்களின் தந்தை யாஃபீஸ், அபிசீனியர்களின் தந்தை ஹாம். இந்த மூணா வந்து சொல்லி அபிசீனியால் இருந்தவங்க ஆப்பிரிக்கர்கள், அப்போ அவர்களை வந்து ஹாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து திர்மிதியில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்று, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இருபதாயிரத்தி நூற்றி பதினாலாவது ஹதீஸ் முஸ்னத் அகமதுல. இது திர்மிதியில் மேலே சொன்ன ரெண்டு நம்பரும். இப்போ இது சம்மந்தமாக யாஜூஜ் மாஜூஜுங்கிற அந்த பயான்ல நம்ம ஃபுல்லாக இதையே பேசியிருப்போம், ஜீன் எப்படி வந்து டெவலப் ஆச்சு என்ன இதுங்கிறது. கூடுதல் ரெஃபரன்ஸுக்கு இன்ஷால்லா அந்த பயானை வந்து பார்த்துங்க. இப்போ இந்த மூன்று சமுதாயம் எல்லாம் வந்து உருவாக்கிட்டான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முன்ன மேலமா. இப்போ அன்னிலிருந்து இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி, மனித குலம் பெருகி பெருகி உனக்கு எழுநூறு எழுநூத்தம்பது கோடி மக்கள் கொண்டு போய் நின்றுச்சு. இப்போ இதில் அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த சமுதாயம் கலர்ஸ் இருக்குல்ல, இந்த கலரையும் அல்லாஹ் செலக்ட் பண்ணுறான். முதல்ல ஒரு கலருக்கு செலக்ட் பண்ணி அந்த கலர்கிட்ட உலகத்துடைய செல்வங்கள்,